நடுவண் அரசுடன் தமிழக அரசு இணக்கமாக செயல்பட்டால் மட்டுமே தமிழக மக்களுக்கு நன்மை கிடைக்கும் என திரைப்பட இயக்குநர் தங்கர்பச்சான் தெரிவித்துள்ளார். கடலூர் மக்களவைத் தொகுதியில் பாமக சார்பில் போட்டியிட்டு வெற்றி வாய்ப்பை இழந்த தங்கர்பச்சான் இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது தன் மீது முழுமையாக நம்பிக்கை கொண்டு வாக்களித்த 2 லட்சம் பேருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக அவர் கூறினார். எழுத்து, திரைத்துறை, அரசியல் துறை ஆகிய மூன்றையும் மாவட்ட மக்களின் நன்மைக்காகவும் உரிமைக்காகவுமே பயன்படுத்தி வருவதாக தங்கர்பச்சான் கூறினார். ஏற்கனவே வெற்றி பெற்ற திமுக மக்களவை உறுப்பினர்கள் தமிழக நலனுக்காக எதுவுமே செய்யாதபோது மீண்டும் அவர்களுக்கே மக்கள் வாக்களித்திருப்பதற்கு அரசியல் புரிதல் இன்மையே காரணம் என அவர் தெரிவித்தார். அண்ணா மற்றும் பெரியாரின் பெயரை கூறி மக்களை இன்னும் எத்தனை நாள் ஏமாற்றப் போகிறார்கள் எனவும் தங்கர்பச்சான் காட்டமாக வினவினார்.
பாட்டாளி மக்கள் கட்சி 10 உறுப்பினர்கள் நின்றுருக்காங்க. அந்த 10 பேரில் 2வது இடம் இந்த வாக்கு அப்படின்றது நான் கேள்விப்படுறேன். இந்த வாக்குகளை வச்சுட்டு ஒன்றும் செய்ய முடியாது. அதிகாரம் இருந்தால் தான் மக்களுக்கு எதையாவது நம்ம செய்ய முடியும். முதல்ல இந்த வாக்களிச்சிருக்காங்கல்ல இந்த 2 லட்சம் பேர், தங்கர்பச்சான் ஒரு நேர்மையானவன், தங்கர்பச்சான் மக்களுக்கு செயலாற்றக்கூடியவன், ஆனால் அவரை நம்ம தேர்ந்தெடுப்போம், நம்ம பிரச்சனைகளை தீர்ப்பான்னு நம்பி வாக்களிச்சாங்கல்ல, அந்த மக்களுக்கு முதல்ல என்னுடைய நன்றிகளை நான் தெரிவிக்கிறேன். என்றைக்கோ இறந்து போயிட்ட பெரியாரையும் என்றைக்கோ இறந்து போயிட்ட அண்ணாவையும் சொல்லி சொல்லி எவ்வளோ காலத்துக்கு இவங்க ஏமாற்றிக்கிட்டே இருப்பாங்க. பெரியாரும் அண்ணாவும் இருந்த திமுக அன்னைக்கு இருக்கு.
மது விற்பனை இல்லாமல் தமிழக அரசால் இயங்க முடியுமா என கேள்வி எழுப்பிய தங்கர்பச்சான் மது கலாச்சாரத்தை அண்ணாவும் பெரியாரும் ஆதரித்தார்களா எனவும் காட்டமாக வினவினார். தேர்தலில் தோல்வியடைந்தாலும் மக்களின் நலனுக்காகவும் உரிமைக்காகவும் போராட தயாராக இருப்பதாக அவர் கூறினார். தமிழகத்தில் பாஜக கால் பதித்துவிடும் என அச்சுறுத்தியே திமுக வெற்றி பெறுவதாக கூறிய தங்கர்பச்சான் நடுவண் அரசுடன் இணக்கமாக இருந்தால் மட்டுமே தமிழக மக்களுக்கு நன்மை கிடைக்கும் என்றும் தெரிவித்தார். நேர்காணலின் போது மாவட்ட செயலாளர்கள் சன் முத்துகிருஷ்ணன், கோ ஜெகன், கார்த்திகேயன் ஆகியோர் உடன் இருந்தனர்.